பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியிலேயே மிகப்பெரிய அதிசயம் ஒன்றை உன் வீட்டில் நடத்தப் போகிறேன். கண்களில் கண்ணீர் வழிந்தோட மனமெல்லாம் வேதனையில் நிரம்பி வழிய நீ ததும்பிக் கொண்டிருப்பதும் தேங்கி கவலைப்பட்டு கொண்டிருப்பதும் எல்லாம் எனக்கு தெரியும். இத்தனை நாட்களாய் கஷ்டத்தோடு எதை நினைத்து காத்திருந்தாயோ அது இப்போது நல்லபடியாக நடக்கப் போகிறது. உனக்கான நல்லது நடப்பதற்கான தேதியையும் குறித்து விட்டேன். உன் வாழ்வில் அதிசயமும் அற்புதமும் நிகழ்வதற்கான வேலைகளையும் செய்து முடித்து விட்டேன். இனிமேல் இதுவரை நடந்ததை நினைத்து நீ வருத்தப்படவே கூடாது. ஏனெனில் உன்னுடைய கவலைகளை போக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா? நீ பேசவில்லை என்பதற்காக யாரும் இங்கு வருத்தப்பட தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது நீயாக யாரையும் தேடி போக வேண்டாம். நீ இல்லாத போது அவர்கள் உன்னை தேடாமல் உனக்கனத உனக்கு பொழுது வேறு ஒருவரை வைக்க தேர்ந்தெடுக்க துணிந்து விட்டார்கள் தானே. இனிமேல் நீ தனியாளாக நடந்து சாதனை செய்ய தயாராக இரு. உன்னுடன் பயணம் செய்வதற்கு இந்த கருப்பசாமி நான் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திருக்கும் போது இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்க வேண்டும், இன்று நான் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறாய். ஆனால் அன்றிரவு உறங்கப் போகும்போது நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையே, இந்த நாள் ஏன் இவ்வளவு மோசமான நாளாக இருந்தது என யோசித்து கொண்டே தானே தூங்குகிறாய். முதலில் உன் வாழ்வில் எல்லாம் நீ நினைத்தது போல நடக்க வேண்டுமானால் அதற்குரிய மாற்றங்களை செய்யத் தொடங்கு. மனிதர்கள் யாருமே பிறக்கும்போது வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என தெரிந்து கொண்டு பிறக்கவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல காலம் போக போக கஷ்ட நஷ்டம் அனைத்தையும் பட்டு வாழ்க்கை எப்படி வாழ்வதென கற்றுக்கொள்கிறார்கள். மொத்தத்தில் நீ பட்ட கஷ்டமெல்லாம் இப்போது உன்னை சிறந்த மனிதனாக வெற்றியாளனாக மாற்றப் போகிறது. இத்தனை நாட்களாய் தனிமையை துன்பத்தை அனுபவித்து கண்ணீர் விட்டு வேதனைப்பட்ட நீ இப்போது மனதார எனக்கு நன்றி சொல்லும்படி இந்த கருப்பசாமி உன் வாழ்வில் உனக்கான நல்லதை செய்து தரப்போகிறேன். யாரெல்லாம் உன்னை அவமானம் செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னை நிராகரித்தார்களோ, தவிக்க விட்டார்களோ, தவிர்த்தார்களோ, அவர்கள் யாரும் உன்னை நெருங்க முடியாத மாபெரும் சக்தியாக, தவிர்க்கவே முடியாத ஆளுமை கொண்ட ஆளாக நீ மாறப்போகிறாய். உண்மையான வெற்றியை நீ பெறுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ நன்றாய் வளர்ந்து வந்துவிடக் கூடாது என உன் வளர்ச்சியை தடுப்பதற்காக எப்போதும் சில பேர் எதிர்ப்பு எதிர்ப்புகள் செய்து கொண்டும் எதிரிகளாய் இருந்து கொண்டும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதையெல்லாம் எதிர்த்து போராடி நீ முன்னுக்கு வர வேண்டும். இப்போதெல்லாம் உன் மனம் சோம்பலாய் இருப்பதும் நீ சோர்ந்து போய் இருப்பதும் எனக்கு தெரியும். உன் மனதிடம் நீ அடிமையாகி விடாமல் உற்சாகமாக உன்னை நீ புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள். மனதளவில் நீ பின்தங்காமல் வெற்றி பெற்ற ஆளாக நீ மாற வேண்டும் என்ற நம்பிக்கையை வைத்துக்கொள். என்னில் நான் தான் எல்லாம் செய்தேன் என்கிற ஆணவமும், அடுத்தவனை பார்த்து அவன் வாழ்க்கையை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய எண்ணமும், எனக்கு இதெல்லாம் வேண்டும் அதெல்லாம் வேண்டும் என பேராசைப்படக்கூடிய குணங்களும், இது மூன்றும் உன்னை சந்தோஷமாய் வாழ விடாது. அதனால்தான் யாருக்கும் உன்னை கணிக்கக்கூடிய உரிமையை கொடுக்காத அளவிற்கு, யாரும் உன்னை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு புதிராகவே நீ இருந்துவிடு. நீ என்ன யோசிக்கிறாய், என்ன செய்ய போகிறாய் என யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கொள் என சொல்கிறேன்.
ஏனெனில் ஏற்கனவே உன்னை பற்றி ஒன்றும் தெரியாத சூழ்நிலையிலேயே பல வதந்திகள் இங்கு பரவுகிறது. உன்னை பற்றி பல வதந்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் உன் வாழ்க்கையின் உண்மையான நிலையையும் உண்மையாக உன் வாழ்வில் நடப்பதையும் சொல்லிவிட்டால் அதுவே அவர்களுக்கு அல்வா சாப்பிடுவது போலதானே. அதனால்தான் கண்டதையும் நினைத்து கவலை கொள்ளாமல் வருகிற விஷயங்களையும் வருகிற வேலைகளையும் மட்டும் முடித்துவிட்டு வாழ்க்கையை பார்த்து போய்கொண்டே இருக்க சொல்கிறேன். உனக்கான மன நிம்மதியை இந்த கருப்பசாமி நான் நிச்சயமாக தருவேன். தேவையில்லாத கேள்விகளுக்கு தெளிவான விடையாக எப்போதும் மௌனத்தோடு கூடிய ஆளாக இருந்துவிடு. எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த பதிலாக புன்னகை மட்டும்தானே இருக்கும். நீயும் புன்னகையோடு உனக்கான வேலைகளை செய்ய பழகு. யார் என்ன கேட்டாலும் சரி சரி என சமாளித்து கொண்டு போய்கொண்டே இரு. கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசத்தான் செய்வார்கள். நன்றாக இருந்தாலும் பத்து பேர் பொறாமையால் ஏதாவது பேசத்தான் செய்வார்கள். ஆனால் அதற்கெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. மௌனமாக அடுத்து எனக்கு நல்லதுதான் நடக்கும் என்ற எண்ணத்தோடு புன்னகையோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இன்று துன்பத்தில் இருக்கக்கூடிய நீ நாளை கனவில் கூட நினைக்காத அளவிற்கு இன்பமயமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, உன்னுடைய கவலைகளையெல்லாம் கண்காணாத தூரத்திற்கு துரத்தி அனுப்பப் போகிறேன். இந்த கருப்பசாமி என்னை நம்பு. உன் தீராத பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைத்து நீ எதிர்பார்க்கும் நல்ல செய்தி உன்னை வந்து சேரும்படி என்னால் செய்ய முடியும். நீ ஒருபோதும் உனக்கு நான் கொடுக்கும் வாய்ப்புகளையெல்லாம் அலட்சியமாக விட்டு விடாதே. உனக்கு கிடைக்க வேண்டியதை கூடிய சீக்கிரம் நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தே தீர்வேன். உன்னுடைய லட்சியமும் பெரிது, உன்னுடைய ஆசைகளும் எதிர்பார்ப்பும் வாழ்க்கைக்கான விஷயங்களும் மிக பெரிதாக இருக்கிறது. அப்படி நீ மிக பெரிய விஷயத்தை அடைய ஆசைப்படும் போது உன் கண் முன்னால் சின்ன சின்ன கற்கள் தடைகளாக வந்து போகலாம். ஆனால் என் மீது அன்பு கொண்ட உன் வாழ்க்கைக்கு உதவிகரமான ஆளாக நீ எதிர்பார்த்ததை செய்யக்கூடிய ஆளாக நான் எப்போதும் இருப்பேன். நீ தொடர்ந்து உனக்கான முயற்சிகளை செய்யும் போது நான் நிச்சயம் நிழலாய் உன்னுடன் இருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன். ஆறுதலை மட்டும் எப்போதும் அடுத்தவர்களும் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு தான் வலியையும் வேதனையும் கொடுக்கக்கூடியது. அடுத்தவர்களுக்கு நீ சொல்வது எல்லாமே ஒரு கதையாக மட்டும்தான் தெரியும். அதனால்தான் உன் கவலைகளை என் பாதத்தில் வைக்கச் சொல்கிறேன்.